ஜட்ஜ்மெண்ட் டே மெம்பரான JD மெக்டானோட ரிட்டர்ன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஜனவரி 27ஆம் தேதி நடந்த மண்டே நைட் ரால டேக் டீம் மேட்ச்சில் நம்ம JD மெக்டானாக்கு புரோக்கன் ரிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஏற்பட்டிருக்கும். மார்ச் மாதம் எண்டு இல்லை ஏப்ரல் முதல் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா JD McDonagh வந்து கிளியர் ஆக போகிறதாவும் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக நம்ம JD McDonagh வந்து பார்க்கலாம், ரிட்டர்ன் ஆகுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருக்கான். அடுத்து WW வந்து பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளேவை இப்போதைக்கு என்னதான் பேபி ஃபேஸ்ன்னு சொல்லிட்டு சொன்னாலுமே ரியா ரிப்ளேவோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீல் மாதிரினே மாறின்னு வருது. ஏன்னா இன்னைக்கு WW ரால உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் கான்ட்ராக்ட் சைனிங்கில் ரியா ரிப்ளே உள்ள பூந்து யூஎஸ் கையும் பியங்கா பிளேயரும் அட்டாக் பண்ணிட்டு அந்த கான்ட்ராக்டில் தானே வந்து சைன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பேக் ஸ்டேஜ் கலவரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளேவும் பார்த்தீங்கன்னா பியாங்கா பிளேயரும் யூஎஸ் கையை அட்டாக் பண்ணியிருப்பாங்க. என்னதான் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளேக்கு வந்து சப்போர்ட் பண்ணாலுமே ரியா ரிப்ளேவோட அந்த பேபி ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் டர்ன் பண்ணுற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா டீஸ் பண்ணுறாங்க. அடுத்து நம்ம தலைவர் வின்ஸ் மெக்மேன் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஸ்பாட் ஆயிருக்காரு. ஒரு பச்சை கலர் கோட் சூட்டோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு NBA கேமில் தான் நம்ம வின்ஸ் மெக்மேன் வந்து பப்ளிக்காக ஸ்பாட் ஆயிருக்காரு ஒரு மாதம் கழிச்சு. அடுத்து WWEல இன்னொரு ட்விஸ்ட்டு தான், ரொம்ப நாளாக டீஸ் பண்ணியிருந்த இன்னொரு விஷயம் தான். நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ டே நீ என்னை வச்சு செஞ்சுட்டுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபின் பேலருக்கு அவரோட மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் பண்ணியிருப்பாரு. டாமினிக் மிஸ்டீரியோ ஃபின் பேலருக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபின் பேலரோட மேட்சை தோக்க வச்சிருப்பாரு. இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது க்ளீனாக தெரியும். கூடிய சீக்கிரம் நம்ம ஃபின் பேலரை ஜட்ஜ்மெண்ட்லேருந்து துரத்த போகிறாங்கன்னு, வரக்கூடிய புது மெம்பர் தான் ஜட்ஜ்மெண்ட் டேவோட புது லீடராக வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக தெரிய வருது. அடுத்து நம்ம மண்டே நைட் மசாயா நம்ம sethrollins வந்து பார்த்தீங்கன்னா WW ரால வந்துட்டு ஹலோ பாய் CM bunk romanreigns, நான் வந்து இந்த வாரம் smackdown உக்கு வர போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வரக்கூடிய அந்த ஷோவில் வந்து வரப்போகிறேன். அடுத்து நம்ம John Cena heel turn பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் டைம் அப்பியரன்ஸ் வந்து வராரு. ஜான்சினா புது தீம் மியூசிக்கார வராரு. ஹீலுக்கு தேவையான மாதிரி ரிங் ஏறி எல்லாத்தையும் மாத்தின்னு வருவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய எல்லா ரூமர்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. ஆனால் ஜான்சினா வழக்கம் போல வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் ரெட் கலர் டிஷர்ட் போட்டுன்னு சேம் அதே ஃபேர்வெல் டூ டிஷர்ட் போட்டுன்னு அதே தீம் மியூசிக்கோட தான் வந்திருப்பாரு. ஆனால் ஜான்சினா வந்த வேகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ப்ரோமோல ஹீல் டர்ன் ஆனதுக்கு காரணமே இந்த ஃபேன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மொத்த வழியும் தூக்கி போட்டிருப்பாரு. ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கீங்க, ஆரம்பத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு என்ன பூ பண்ணீங்க, ரெஸ்லிங் விட்டு நான் வெளியே போக இருந்தேன், அதே மாதிரி அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றுனாலும் போக போக மறுபடியும் வந்து பூ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, இது எல்லாம் தான் காரணம் நான் ஹீல் டர்ன் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸியே ரொம்ப வந்து குற்றம் சொல்லியிருப்பாரு. அதாவது ஜான்சினா வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஹீல்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் வந்து பண்ண போறாரு. இனிமேல் தான் WW வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினாவோட ஹீல் டர்னில் எந்த ஒரு அவசரமும் வந்து காட்டல, அவளை ஸ்லோவாக தான் ஹீல் டர்ன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ண போறாங்க. இது மாதிரி தெரிய வருது. ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவரை ஆரம்பத்துலேருந்து இப்போ வரையும் எந்த மாதிரி ட்ரீட் பண்ணாங்களோ அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹீல் டர்ன் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு உண்மையான காரணத்தை தான் வந்து ஜான்சினா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோவில் வந்து சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரம் WW March 24 codyrhodes வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பழைய ஜான்சினா தான் வேணும்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணி போயிருப்பாரு. அதுக்கு நம்ம ஜான்சினா எந்த மாதிரி வந்து ரெஸ்பான்ஸ் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நெக்ஸ்ட் மண்டே என்றால் வந்து பார்க்க போகிறோம்.